தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜயை முதல்வராக்க சபதம் எடுத்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நடிகர் விஜய்யை முதலமைச்சராக்க சபதம் எடுத்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. முதல்வராக வேண்டும் என்ற நோக்கத்தில் வைகோவுக்காக தொண்டர்கள் பலர் அவர் பின்னால் சென்றனர். பலர் தீக்குளித்து இறந்தனர். ஆனால் வைகோவுக்கு அரசியல் சாணக்கியம் இன்மையால் அவருடைய கட்சி ஒரு கூட்டணி கட்சியாக, ஒரு லக்கேஜாக மாறியது. அதிமுக, திமுக, பாஜக ஆகியவற்றுடன் மாறி மாறி கூட்டணி வைத்தார். செல்வி ஜெயலலிதாவை முதலமைச்சராக்க பாடுபட்டார். கருணாநிதியை முதலமைச்சராக்க பாடுபட்டார். மு க ஸ்டாலினை முதலமைச்சராக்க பாடுபட்டார். மக்கள் நல கூட்டணியை ஏற்படுத்தி விஜயகாந்த் முதலமைச்சராக வைகோ பாடுபட்டார். தற்பொழுது தளபதி விஜய் அவர்களை முதலமைச்சராக்க சபதம் எடுத்துள்ளார். அதாவது வருகிற சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியில் மதிமுகவுக்கு இரண்டு தொகுதிகள் தான் ஒதுக்கப்படும் என்று கூறப்படுகிறது. இதனால் அதிருப்தி அடைந்த வை கோபால்சாமி திமுக கூட்டணியை விட்டு விலக முடிவு செய்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்துடன் வைகோ ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மதிமுகவுக்கு முப்பது தொகுதிகள் வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. ஆகவே வைகோ தவெக கூட்டணியில் இணையக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. மேலும் விஜயகாந்த் நடிகர் விஜய் அவர்கள் முதலமைச்சரானால் வைகோவுக்கு துணை முதலமைச்சர் பதவி அல்லது துரை வைகோவுக்கு துணை முதலமைச்சர் தர பதவி தர விஜய் சம்மதித்துள்ளதாக கூறப்படுகிறது. தமிழக வெற்றி கழகம் ஆட்சியில் அமரும் பொருட்டு கூட்டணி அமைச்சரவையில் மதிமுகவை சார்ந்த ஒரு நான்கு பேருக்கு அமைச்சர் பதவியும் ஒரு துணை முதலமைச்சர் பதவி தருவதாகவும் விஜய் வாக்குறுதி அளித்துள்ளார். இதனால் வைகோ மகிழ்ச்சி அடைந்துள்ளார். ஆகவே நடிகர் விஜய் அவர்களை முதலமைச்சராக்க மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ சபதம் எடுத்துள்ளார்.